ஹலோ காய்ஸ், நான் உங்க லூனா. இன்னைக்கு நாம கேட்க போற இந்த கதையில ஒரு ட்விஸ்ட் இருக்கு. முடிஞ்சா அது என்னன்னு கண்டுபிடிங்க. இருபது வருடங்களுக்கு பிறகு அருண் தனது பிறந்த கிராமத்துக்கு திரும்பி வந்தான். ஓர் அச்சத்தோடும் ஓர் ஆச்சரியத்தோடும். அவனுக்கு வந்த அந்த கடிதத்தில் உன் அப்பா இறந்துவிட்டார் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனா அவன் நினைவில் அவரது அப்பா பத்து வருடங்களுக்கு முன்னரே இறந்துவிட்டார். அது எப்படி? அருணின் மனசு குழம்பிவிட்டது. இரவு வெளிச்சத்தில் மூழ்கியிருந்த மலைக்கிராமம், நிசப்தமான வீதிகள் ஒரு பூச்சை போல அவனை சுற்றிக் கொண்டது. அவன் பழைய வீட்டுப் பக்கம் சென்றபோது அருகில் இருந்தவை எல்லாமும் பழையது மாதிரி அப்படியே இருந்தது. ஆனா அந்த வீடு மட்டும் யாரோ தினமும் சுத்தம் செய்த மாதிரி இருந்தது. அருண் உள்ளே நுழைந்தவுடனே அவன் கால் நின்றது. அவனுடைய குழந்தைக்கால வரைபடங்கள், அவனுடைய விளையாட்டுப் பொருள்கள், மூலையில் இருந்த பழைய பொம்மை கூட ஒரு தூசியும் படாமல் அப்படியே இருந்தது. இருபது வருடமா யாரும் இல்லாத வீட்டில் அது எப்படி சாத்தியம்? அடுத்த வீட்டு ஐயா அம்மாள் மெல்ல கதவை திறந்து சொன்னார், உன் அப்பா தினமும் இங்கே வர்றாருடா, உன்னை பாக்க. அருண் நடுங்கினான். என் அப்பா இறந்து விட்டாரே. அந்த அம்மாள் அமைதியா சொன்னார், அது நீங்க நினைச்சது. வீட்டின் உள்ளே ஒரு அறை மட்டும் பூட்டப்பட்டிருந்தது. அருண் அந்த கதவின் முன் நின்றபோது உள்ளே யாரோ நடப்பது போல மெல்ல சத்தம் கேட்டது. மூச்சு வேகமாயிற்று. கைகள் நடுங்கின. பழைய மேசையின் மேல் கிடந்த ஒரு கரும் தோல் கவருடைய தினசரி புத்தகம். அதை திறந்தவுடனே அவனுடைய கண்களில் முள் ஒளி விழுந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, அருண், நீ தினமும் என்னை மயக்கிறாய். அருணின் இதயம் துடித்தது. ஏன், என்ன நான் மறந்துவிட்டேன்? அடுத்த வீட்டு அம்மாள் மெதுவாக சொன்னார், உன் அப்பா உன்னிடம் தினமும் பேச வருவார். ஆனா நீ அவரை பார்ப்பதே இல்ல. அவர் அருகே வந்தாலே நீ பயந்து ஓடிப்போவியா? அருணின் பழைய நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகத்துக்கு வர ஆரம்பித்தன. அவன் பூட்டப்பட்ட அறையை திறந்தான். சுவர் முழுவதும் அவனுடைய குழந்தைக்கால புகைப்படங்கள். சில புகைப்படங்கள் கிழிந்திருந்தது. சிலவற்றின் ஓரங்கள் கருகியிருந்தது. ஒரு புகைப்படத்தில் அவன் அழுது கொண்டிருக்க அப்பா அவனை தாங்கிக் கொண்டிருந்தார். அதன் பின்பக்கம் எழுதப்பட்டிருந்தது, அந்த நாள் உன்னை இழந்தேன், ஆனா நானும் ஒரு தடம் கூட மறக்கல. அவன் நின்றபடி மூச்சே வாங்க முடியாமல் இருந்தான். அப்போது அறையின் கதவின் பின் நிழல் ஒன்று நின்றது. அந்த நிழல் அருணின் அப்பாவைப் போல இருந்தது. மெல்லிய குரலில் சொன்னது, நீ என்னை மறந்தது எனக்கு தெரியும் மகனே, ஆனா நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. அது சொல்லிவிட்டு ஒளியோடு கலந்து மறைந்தது. வீடு முழுவதும் காற்று அடித்து அறைக்கதவு மெதுவாக தானாகவே மூடியது. அருண் அங்கே நின்றபடி ஒரே ஒரு கேள்வியோட முடங்கினான். எது உண்மை? அப்பா உயிரோட இருந்தாரா, அல்லது அவன் மனம் மறந்து தேடி உருவாக்கிய நிழலா? இந்த கதையின் முடிவு உங்க முடிவு.